ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம கருணை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணத்தை பற்றி பார்க்கலாம். கருணை இந்த உலகத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், உயர்ந்த ஒரு விஷயம். கருணை நிறைந்த உள்ளத்தை தான் நம்ம சொல்ல முடியும். இந்த ஒரு விஷயத்தினால தான் இந்த உலகம் உயிரினமும் இன்னும் இயங்கிட்டு இருக்குது. நம்ம கூட இருக்கக்கூடிய சக மனிதர்கள் மற்ற அனைத்து ஜீவராசிகள் மீதும் நம்ம கருணை உள்ளமுடையவர்களாக இருக்கணும். கருணை உள்ளம் உடைய மனிதர்கள் அப்படின்னாலே அவங்க சுயநலம் இல்லாமல் பிறர் நலன் கருதக்கூடியவர்களாக இருப்பாங்க, பொது நலன் கருதக்கூடியவர்களாக இருப்பாங்க, மற்றவர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இன்னும் இயங்கிட்டு இருக்குது. கருணை உள்ளம் உடையவர்களை தான் உயிருள்ள மனிதன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். கருணை உள்ளம் இல்லை அப்படின்னா அவங்க உயிர் இல்லாத ஒரு ஜட பொருள் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த உலகத்துல கருணை தான் முதல் நம்பர் வகிக்கக்கூடியதாக இருக்கு. கருணை உள்ளம் உடையவர்களை தான் உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். யாருக்குள்ள கருணை உள்ளம் இருக்குதோ அவங்களுக்குள்ள மற்ற எல்லா நல்ல குணங்களுமே சேர்ந்து விடுது. எல்லா நல்ல குணங்கள்லையும் அவங்க நிறைஞ்சவர்களா ஆகுறாங்க. கருணை உள்ள மனிதர்கள் உயர்ந்த நிலையை அவங்க அடைவாங்க. கருணை உள்ளம் உடையவர்கள் அப்படின்னாலே பயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மகிழ்ச்சி இல்லாதவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மனச்சோர்வு அடைந்தவர்களுக்கு ஊக்க உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு கருணையை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. முதல்ல நம்ம என்ன செய்யணும்? மற்றவர்கள் மீது கருணை காமிச்சு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னால இறைவன் சொல்றாரு, உங்க மீது நீங்க கருணை காட்டுங்க. நான் எப்படி இருக்கேன், என்னுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சோதனை செய்து இந்த நல்ல குணங்களை, அமைதியையும் மகிழ்ச்சியையும் தைரியத்தையும் இதெல்லாம் உங்களுக்குள்ள நீங்க நிறைச்சுக்கிட்டீங்கன்னா தான். ஏன்னா உங்கள் மீது கருணை காமிக்கும் போது, உங்களை நீங்க சோதனை செய்யும் பொழுது அப்பதான் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளே தைரியம் இல்லாம இருக்கோம், நம்மளே ஊக்க உற்சாகம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா மத்தவங்க மீது நம்ம எப்படி கருணையை காட்ட முடியும்? அதனால உங்க மீது கருணை வச்சு இது எல்லாத்தையுமே உங்களுக்குள்ளார நீங்க நிறைச்சிட்டு மத்தவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடியவர்களாக, அதாவது மற்றவங்க மீது கருணை உள்ள உடையவர்களாக நீங்க ஆகணும் அப்படிங்கிறார் இறைவன். இந்த அழகான உலகத்தை படைத்த, இந்த உலகத்துக்கு நம்மளை வெளிக்காட்டிய இறைவன், நம்மளுடைய தாய் தந்தை, நமக்கு கல்வியை கற்பிச்ச ஆசிரியர்கள், நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், இவர்கள் எல்லாம் தான் கருணை உடைய மனிதர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இவங்க தான் நம்ம வாழ்க்கையில ரொட்டீனா நம்ம கூடவே வந்துட்டு இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட எதுவுமே பலனை கருதாத நமக்கு உதவி செய்யக்கூடிய இவர்கள் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் வந்துட்டு இருக்குது.
இந்த உலகத்துக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது, நம்மளுடைய உயிருக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது, நம்மளுடைய உடலுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள போட்டி பொறாமையில நம்ம வந்துடுறோம்? அப்படி இல்லாம நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லார் மீதும் கருணை உடையவர்களா நம்ம வாழும் பொழுது நம்ம மனசும் நல்லா இருக்கும், மற்றவங்களுடைய மனசும் இதன் மூலமாக நல்லா இருக்கும். ஆகையினால நாம் கருணை உள்ளம் உடையவர்களாக இருப்போம். நல்லது. ஓம் சாந்தி.